வணக்கம் மேம். நான் மதுரையிலேருந்து சோபனா தேவி பேசுகிறேன். 15 இயர்ஸாக பியூட்டி பார்லர் வச்சுருக்கேன் மேம். இந்த ALP class படிக்க வாய்ப்பளித்த இந்த பிரபஞ்சத்துக்கும் என் தாய் தந்தையருக்கும் குலதெய்வத்துக்கும் இஷ்ட தெய்வத்துக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மேம். லைஃப்பில் ரொம்ப கஷ்டப்பட்டோம் மேம். ரொம்ப ஒரு தேடுதலில் இருந்தோம். ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம், எதனால அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு இது பண்ணி கஷ்டப்பட்டு தேடிட்டு இருக்கும்போது இந்த வீட்டில் பிறந்ததுனால தான் இவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு அப்பா அம்மா கூடலாம் சத்தம் கேட்டிருக்கோம். இந்த வீட்டில் பிறந்தனால தான் நீங்கள் பண்ணதுக்கெலாம் நாங்கள் கஷ்டப்பட்டுட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டுலாம் இது பண்ணுவோம். கோயில் கோயிலாக போய் பரிகாரம்லாம் பண்ணுவோம். அப்படி சரி இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், அப்படி என்னன்றது தெரிஞ்சுக்கணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து எதனால அப்படின்றதுக்காக தெரிஞ்சுக்கணுன்றதுக்காகவே நான் ஜாதகம் கிளாஸு, கர்மா கிளாஸ்லாம் எல்லாம் அட்டன் பண்ணேன். எல்லாமே படிக்க ஆரம்பித்தேன். கர்மானா என்னன்னு கற்றுக்கிட்டேன். ஆனால் அது பரிகாரம் பண்ணால் சரியாக போயிடணும்னு சொன்னதுனால நிறைய நிறைய கோயில் கோயிலுக்காக போய் நிறைய பரிகாரங்களும் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்படியும் வந்து முடிவு இல்லாமல் அது தொடர்கதையாகவே இருந்தது. இந்த இது பண்ணால் அது, அது பண்ணால் இது அப்படின்னு காசி வரைக்கும் போகிறதுக்கு முடிவு பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் தான் என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, நீ இந்த இது ALP வேணால் படித்து பாரு, அதில் என்னன்றது தெரிஞ்சுரும் உனக்கு, எதுனாலன்றது தெரியும் அப்படின்னு சொன்னதுனால அவங்க தான் நம்பர், சாந்தி தேவி நம்பர் அனுப்பிச்சி விட்டாங்க. அப்புறம் நான் மேம்கிட்ட நான் டேரெக்டாக மெசேஜ் பண்ணி அவங்க கிளாஸ் ஜாயின் பண்ணிட்டாங்க. இந்த கிளாஸில் நிறைய விஷயங்கள் எனக்கு தெரிய வந்தது மேம். அதில் தடுமாறிட்டு இருந்த விஷயங்கள்லாம் இதில் வந்து தெளிவு கிடைச்சிருக்கு, நல்ல தெளிவு கிடைச்சிருச்சு எனக்கு. எனக்கு லைஃப்பில் நடந்த நிகழ்வுகள் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அந்த டைமிங்கோட நான் ப்ராக்டிஸ் பண்ணும்போது கரெக்டாக ஒத்து போச்சு. உட்காந்து எனக்கு 4:30க்கு, நான் 4:30க்கெலாம் எந்திரிச்சதே கிடைக்காது. படிக்கும்போது 10th படிக்கும்போது தான் அப்போல்லாம் எந்திரிச்சு உட்காந்து படித்தோம். அப்போ தான் ஃபுல்லாக உட்காந்து விடிய விடிய படிப்போம். எனக்கு அந்த நினைவுகள் வர ஆரம்பிச்சிருச்சு. இவ்வளோ அந்த 10th படித்த லைஃப் எனக்கு இப்போ வந்துச்சு. அப்போ உட்காந்து படிக்கிறோம் அப்படின்னு ஒர்க்கெல்லாம் முடித்து நைட்டு 11 மணிக்கு உட்காந்து ஃபுல்லாக எழுதுவேன். ஹோம்ஒர்க் எழுதும்போது பசங்கள்லாம் கேலி பண்ணுவாங்க, என்னம்மா அப்படி உட்காந்து எழுதிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒவ்வொரு நிகழ்வுகளும் அந்த காலத்தோடு இது பண்ணி மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி வரும்போது எல்லாமே அக்யூரேட்டாக கரெக்டாக வந்துச்சு. அப்போ தான் எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சு. அப்போ நம்ம பண்ணது எல்லாமே நம்ம தான் காரணம், அடுத்தவங்கள ப்ளேம் பண்ணக்கூடாது. அப்போ இது எல்லாத்தையும் நம்ம தான் ஏற்றுக்கணும், இதுக்கு எந்த பரிகாரமும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு அக்செப்டன்ஸு வந்துருச்சு மேம். இனிமேல் கோயில் குளத்துக்கு இதுக்காக நம்ம போகணும்னு அவசியம் கிடையாது. காலம் லக்னம் மாறும்போது சேஞ்சஸ் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்றுக்கிட்டு இது பண்ணியாச்சு மேம். இன்னொன்று சாஃப்ட்வேர் சாஃப்ட்வேர் வந்து ரொம்ப ஈஸியாக எளிதில் புரிகிற மாதிரி இருந்துச்சு. ஆல்ரெடி நான் பேசிக் ஏற்கனவே படித்ததுனால கொஞ்சம் அதில் நிறைய இருந்த தெரியாத விஷயங்கள் கூட இது எனக்கு டக்குன்னு தெரிகிற மாதிரி இருந்துச்சு. இதில் தடுமாற்றங்கள்லாம் அதில் இருந்துச்சு. இதில் எல்லாமே ஒரு கிளியர் கட்டாக ஆயிடுச்சு. கிளியர் கட்டாக புரியுது எனக்கு. எந்த அளவுக்கு எங்களுக்கு ஈஸியாக நல்ல ஈஸியாக எங்களுக்கு சாஃப்ட்வேர் பண்ணி அதை எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக கொடுத்த பொதுவுடைமை ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் எங்களுக்கு வகுப்பெடுத்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் கண்டிப்பாக உருவாக வேண்டும். அதுக்கு இந்த பிரபஞ்சம் எல்லோருக்கும் ஆசீர்வாதம் அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.